ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அள்ளியிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி ஒன்று இருக்குது, அதை பறிச்சாச்சு. நாட்டு ரோஜா இதுலேயும் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். பக்கத்துலேயே மொட்டு ஒன்று இருக்குது. Red colour rose, red colour ரோஸில் 4 இருக்குது. நாலையும் பறிச்சுட்டு செடியை மட்டும் கொஞ்சம் வெட்டி விட்டுறலாம். இதில் பழைய செடி ஃபஸ்ட்டு வாங்கினது. 4 பூவையும் பறிச்சுட்டு கம்ப்ளீட்டாக செடியை வெட்டிட்டு முடிஞ்சால் கட்டிங்ஸ் எடுத்து வச்சு பார்க்கலாம். இந்த டைம் வச்சுட்டு செடி தழைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதே வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பேபி பிங்க்கு நிறையா இருக்குது. பூவும் நிறையா எடுத்திருக்கு. ஒரு தாவலை கிட்டத்தட்ட 10 பொட்டுக்கு மேலே இருக்குது. இப்போ நம்ம பறிக்கிற மாதிரி 4 பூ இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரே ஒரு பிரான்ச்சு தான். அதில் எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். இப்போ 4 பூ இருக்குது. நம்ம 4 பூவையும் பறிச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி செடிகளெல்லாம் வெட்டி விட்டுட்டு அதுங்களுக்கு உரம்லாம் கொடுத்துட்டேன். கம்ப்ளீட்டாக நான் செடி வெட்டிட்டேன். மண்புழு உரம் தான் கொடுத்தேன். நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஒரே ஒரு இதழ் மட்டும் இருக்குது இந்த பூவில். 7 டே ரோஸு தொட்டியில் இருக்கிறது, இதையும் பறிச்சுக்கலாம். இதுலேயும் இன்றைக்கி நமக்கு 4 இருக்குது. நாளையுமே கம்ப்ளீட்டாக பறிச்சிடலாம். செடியில் நல்ல க்ரோத் இருக்குது. நான் சிசர் வச்சு கட் பண்ணுறதுனால பூக்கள் எல்லாமே அஞ்சலைக்கு கீழே தான் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் கையில் பறிப்பேன் எப்பயுமே, பறித்ததுக்கப்புறம் தான் வெட்டி விடுவேன். இப்போ டைரெக்டாகவே நான் அஞ்சலைக்கு கீழே தான் கட் பண்ணுறது. காஷ்மீர் ரோஸு, காஷ்மீர் ரோஸ்லேயும் 2 இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். மொட்டு வேறு இருக்குது, பார்த்து கொஞ்சம் சேஃபாக பறிக்கலாம். ஏன்னா நம்ம எப்போ பார்த்தாலும் காஷ்மீர் ரோஸ் பறிக்கிறப்போ மொட்டையும் சேர்த்து பறிச்சிடுறோம். ஒயிட் ரோஸு, ஒயிட்லேயும் இன்றைக்கி 2 இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். கரெக்டாக இப்போ மழை பெய்கிறப்ப நம்ம கட்டிங்ஸ் கண்டிப்பாக போட்டோம்னா செடிகள்லாம் வந்துடும். 7 டே ரோஸு, பன்னீர் ரோஸு கட்டிங்ஸ்லாம் வச்சிங்கன்னா வந்துடும். பிளாக் ரோஸு, பிளாக் ரோஸ்லேயும் இன்றைக்கி 4 இருக்குது, நாலையும் பறிச்சுக்கலாம். செடி நல்லா கொஞ்சம் தலையிறாங்க. அடுத்த ரவுண்டு இதான் புது தளிர் வந்த பூக்கள் தான். இங்கே ஒரு பிளாக் ரோஸ் இருக்குது. 3 தொட்டி இருக்குது நம்மகிட்ட. பேபி பிங்க்கு இதில் ஒன்றே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம் இதையும்.
அரளி இப்போ தான் நிறையா பிரான்ச் வந்து இப்போ தான் செடியும் நல்லா தழைஞ்சிருக்கு. இந்த ஒரு இதில் மட்டும்தான் இப்போ பூ கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு பக்கத்தால் இருக்கிறத பார்த்தாலே தெரியும், நிறையா பிரான்ச் எல்லாம் வந்துருச்சு செடியில். கிருஷ்ண கமலத்தில் இன்றைக்கி 3 இருக்குது, மூணையும் பறிச்சுக்கலாம். நான் 4 மணிக்கு தான் ஹார்வெஸ்ட் பண்ண வந்தேன். வெயில் இல்லை, மழை பெய்கிற மாதிரி இருக்குது. பூவெல்லாம் பறிச்சுட்டு மட்டும் போயிடலாம். மழை வந்துச்சுன்னா தண்ணி விட தேவையில்லை. ஒயிட்டு இதில் இப்போ தான் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் 2 இருக்குது, மொட்டும் நிறையா இருக்குது. ஒன்று தொடர்ந்து நம்மளுக்கு பூ கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லோ அண்ட் ஆரஞ்சு பூவே நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்குது. இதுலேயும் 2 இருக்குது. இதுலேயும் மொட்டோடு இருக்கிறனால கொஞ்சம் பார்த்தே கட் பண்ணிடலாம். டார்க் பிங்க்கு இதுலேயும் ஒன்று இருக்குது. பறிச்சுட்டு செடியை கொஞ்சோண்டு மட்டும் வெட்டி விட்டுறலாம். முல்லைப்பூ எருவாச்சி கொஞ்சம் தான் இருக்குது. அதை டோட்டலாகவே நான் பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா எருவாச்சி வெய்ய காலங்கள் இல்லாதனால பூ குறைய ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கான அறுவடை அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.